முப்பத்தி ஒரு நாளில் நூற்றி முப்பத்தி மூணு கொலை நடந்திருக்கு தம்பி ஆம்ஸ்டாங்க படுகொலைக்கு பிறகுதான் அந்த கொலையை வெளியில் தெரியுது ஒரு எல்லாரால் அறியப்பட்ட தலைவர் சாகும்போது தான் அவங்களுக்கு தெரியுது எண்பத்தி மூணு மரணம் அதுக்கு முன்னாடி பத்தொன்போது மரணம் மரக்கணத்தில் இங்கே கள்ளக்குறிச்சியில் இத்தனை பேர் சாவு இவ்வளவு பிரச்சனைக்கு அப்புறம் விற்கிற வண்டியில் நேற்று கள்ளச்சாராயம் குடித்து பல பேர் மருத்துவமனை கரெக்டாக புதுச்சேரியிலிருந்து வந்துடுச்சுங்கிறீங்க வெக்கமாக இல்லை உங்களுக்கு அத்தனை இடத்துல சோதனை சாவடி போடுறீங்க எங்கள் வண்டியெல்லாம் புதுச்சேரியிலேருந்து வரும்போது திறந்து பார்க்குறாங்க எப்படி சாராயம் வருது கள்ளச்சாரம் எப்படி வருது உங்களுக்கு தெரியாம காத்துல பறந்து வந்துருதா கடத்தி விற்கிறவங்களே நீங்க நீங்க கொலைகாரர்கள் கையில் கொலைகாரர்கள் சாராய அதி ஆலய அதிபர்கள் கையில் ஆட்சியை கொடுத்தீங்கன்னா சாராயத்தை எப்படி ஒழிப்பீங்க கொலை எப்படி தடுப்பீங்க அவங்க மேலெல்லாம் பாயாத அந்த வழக்கு சட்டம் கைது ஒரு பேசுறது மேடையில் இப்போ எதுக்காக துறைமுருகனை கைது செய்து இந்த அரசு என்னை விட பேசிட்டானா என்னை விட பேசிட்டானா எம்எல்ஏ எம்எல்ஏ நீங்கள் பெரிய அதிகாரத்தில் இருக்க பெரிய பவர்ஃபுல் கிங்கு தானே நீங்கள் என்னை கைது பண்ணுங்க பாப்போம் என்னை சுத்தி இருக்கு நான் கைது செஞ்சு எனக்கு நெருக்கடி கொடுக்குறது இது ஒரு ஆட்சி முறை சரி என் எதுக்காக கைது சொல்லுங்க அவதூர் என்னங்க அது இருந்த பாட்டுங்க கள்ளத்தனம் செய்த காதகன் கருணாநிதி சதிகாலன் கருணாநிதி சண்டாலன் கருணாநிதின்னு பாட்டு உங்களுக்கு அனுப்பவா எழுதுனவன் பாடினவனை விட்டுட்டு ஏன் மறுபடியும் எடுத்து பாடுவனை கைது பண்றீங்க இப்ப நான் பாடுறேன் போடு கள்ளத்தனம் செய்த காதகன் கருணாநிதி அதிகாரம் கருணாநிதி சண்டாளன் கருணாநிதி போடு ஓடு பாப்போம் போட்டு உள்ள வை நீ புள்ள பூச்சி பிடிச்சி விளையாடுவா ராஜா தேலு பாம்பு நட்வாக்கிலே பிடிப்பியா புலி சிங்கத்தோட முதவியா முன்னாள் முதல் வர நீ உங்க அப்பா வந்து அதிகாரத்துக்கு வந்த புனித பட்டம் கட்ட பாக்குற துரோகி தமிழ் பேரினத்திற்கு பச்சை துரோகி யார் தர்க்கம் செய்வார் அதிகாரம் வந்த உங்க அப்பாவுக்கு புனிதர் பட்டம் கட்டிருவீங்களா செஞ்ச எல்லாம் மறந்து போயிடுமா இந்த நாட்டில் தமிழர் இன வரலாற்றில் அரசியல் வரலாற்றில் தீய ஆட்சியின் தொடக்கம் தீய அரசியலின் தொடக்கம் ஐயா கருணாநிதி வந்து உட்காந்த பிறகு தான் வரால மறுக்க முடியுமா பேரீங்க அண்ணா வரைக்கும் இந்த அரசியல் வரலாறு எடுத்து பாருங்க எவ்வளவு நாகரிகம் எவ்வளவு கண்ணியம் இவர் வந்த பிறகு நடந்ததை பாருங்க அதுக்கு பிறகு தான் ஊழல் லஞ்சம் கொலை கொள்ளை அவதூறு பேச்சுகள் அநாகரிக அரசியல் சாராயம் தோந்தது முன்னால் முதல்வர பேசுற பேசவே கூடாதா பேசவே கூடாதா உங்க கட்சிக்காரங்க உங்க வாடக வாய்கள் நீங்க எல்லாம் முதலமைச்சர் அந்த எடப்பாடி பழனிசாமி நீங்க பேசுனதுல ஐயா ஸ்டாலின் பேசுனதுல இருக்கு எடுத்து அனுப்பட்டா நீங்க பேசலாம் அது கருத்துரிமை நாங்க பேசனா அது அவமதிக்கிறது என்ன அப்படி உங்க அப்பா வந்து அப்படி இறை தூதர் இறை மகன் இயேசு சொல்லுங்க பகவான் கிருஷ்ண பரமாத்மா என்னன்னு சொல்லுங்க இதுவே முடியல ஒரு அதிகாரி நீங்க எஸ்பியா வச்சிருக்கீங்க இந்த பருண் அவர் எங்க ஊருக்காரு உரப்பிள்ளிக்காரர் தொடர்ச்சியா அவர் விளையாட்டு ரொம்ப அதிகமா விளையாட்டு தேவரு நாடாறு கோனாரு தேவேந்திரரு யாரையுமே அவருக்கு பிடிக்க மாட்டேது பிறப்பு வெறுப்பு அவருக்கு எங்க மேல எல்லாம் ஏற்கனவே குண்டாசு இங்கே உண்டு அது வேற இடத்துல வழக்கு இங்க வர சொல்லி சென்னைக்கு கொண்டு வந்து சேர்க்க சொல்லி உள்ளதுக்கு குண்டாசுல போட்டது இதே வருண் ஐபிஎஸ் தான் இப்போ அவரை கைது பண்ணி ஒன்னா திருச்சி கொண்டு வரது வருண் ஐபிஎஸ் தான் இதெல்லாம் மறந்துடும் நீங்க அப்படியே அவர் அவர் எதுல ஆடுறாரு சர்வேசன் நீங்கள ஐபிஎஸ் படிக்கும்போது ஒரே பேச்சு

ஏன்னா தம்பி உதயநிதி கூட இருக்கிற ரத்தீஷ் தான் இந்த அதிகாரிகளை எல்லாம் பணியிட மாத்துறது பணி உயர்வு செய்யறது எல்லாம் அவர் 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 கூட இருக்காருங்கிறதுல நீங்க அடிக்கடி கை வச்சு கை வச்சு விளையாடுறாரு இந்த வருண் ஐபிஎஸ் உண்மையிலே நீங்க என்ன வேணா ஆதாரங்களை தர்றேன் வெரைட்டி வெரைட்டி தேவரு தேவேந்திரரு நாடாரு கோனாரு அவர் வன்மம் வன்மம் அதே நான் பேசுறேன் என்னையே தொடர வேண்டியதான் நீங்க அதான் கேக்குறேன் எனக்கு கைது பண்ணுங்க இப்படி கஞ்சரை ஆளை என்னை கைது பண்ணி உள்ள பேசுறதுக்கெல்லாம் கைதுங்க நீங்க பேசுறதுக்கெல்லாம் கைதா நீங்க ஒண்ணு கைக்கிற சவுக்கு சங்கர் பேசினார் அவ்வளவுதானே அதுக்கு வச்சு ஒரு பத்து பதினஞ்சு நாள் இரு நாள் வைக்கல ஒரு மாசம் வைக்கல எவ்வளவு நாள் சரி பெலிக்ஸ் என்ன பண்ணாரு டெல்லியில் இருக்கிற பெலிக்ஸ் அலைபேசியை ஒட்டு கேட்டு டெல்லியில் இருக்காருன்னு போய் கைது பண்ணி உள்ளே கொண்டு வர தெரியுது இங்கே கள்ளச்சாரம் வைக்கிறான்னு தெரியாது இவளை பேர் ஒரு வருஷமா திட்டமிட்டு ஆம்சம் அங்கே கொல்ல போறாங்கிறத ஒட்டு கேட்க தெரியாது தெரியாதுல்ல நான் எங்கள் ஆத்தாவுக்கு அறநியூரில் பேசுனா அது ஒட்டு கேட்க தெரியும் டெல்லியிலும் கேட்க தெரியும் இங்கேயும் கேட்க தெரியும் சீமான் யாரோட என்னென்ன பேசுறாங்கன்னா பதிவு பண்ண தெரியும் இந்த வேலை நூத்தி முப்பத்தி மூணு கொலை நடந்திருக்கு முப்பத்தோரு நாள் எதையுமே கண்டுபிடிக்க முடியல நூற்றி பதினோரு ஏக்கர் அதாவது நீங்க இனி புதிதாக ஒன்றை தொடங்க முடியாது இருக்கிறத விரிவாக்க செய்து கொள்ளலாம் ஒப்பந்தம் போட்டு அதிக அதானிக்கு கொடுத்தது ஐயா தான் ஐயா கருணாநிதி அவர்கள் தான் ஏற்கனவே நீங்க ஒன்னா கவனிச்சுக்கணும் ஏற்கனவே நமக்கு இருக்கிற தாத்தா காமராஜர் நம்ம பாட்டனர் வாபூசி பேரில் இருக்கிற துறைமுகங்களில் வேலை நடக்கலை புள்ளி விவரத்தோடு நான் சொல்கிறேன் ஐம்பது விழுக்காடு அறுபது விழுக்காடு நாற்பது விழுக்காடு தான் வேலை நடக்குது எந்த சரக்கும் ஏ போகாமல் எந்த சரக்கும் இறங்காமல் தேங்கி நிற்கலை அப்படி இருக்கும்போது அதுக்கே வேலை இல்லாத போது ஆறாயிரத்தி நூற்றி பதினோரு ஏக்கரில் காட்டுப்பள்ளியில் கடலில் தரையில் ஆறுல இதில் ஆறாயிரத்தி நூற்றி பதினோரு ஏக்கரை எடுத்து கொடுக்க வேண்டிய அவசியம் என்ன இந்த துறைமுகத்தை அதானி கட்ட வேண்டிய தேவை என்ன துறைமுகம் அதானிக்கு ஏர்போர்ட் அதானிக்கு அப்புறம் நாடு என்ன செய்யும் விளிங்கத்துல துறைமுகம் அதானி கட்டுவாரு ஏற்கனவே இருக்கிற துறைமுகங்கள்ல என்ன பிரச்சனை இந்த துறைமுகத்துல இவருக்கு தனியார் முதலாளிக்கு வேலை வரணும் தான் நீங்க சாகர் மாலா திட்டத்தை கொண்டு வரீங்க வானூர்தி போக்குவரத்து தொடர் போக்கு தொடர் வண்டி போக்குவரத்து தரைவழி போக்குவரத்து எல்லாத்தையும் கொண்டு போய் கடல் கப்பல் போக்குவரத்தோட இணைக்கணும் அந்த கப்பல் போக்குவரத்து பேட்ட போது அதான் இப்போ யாருக்கான நாடுது யாருக்காக இந்த தேர்தல் நடந்து முடிஞ்சிருக்கு யாருக்கு தலைவரை தேர்வு செஞ்சிருக்கலாம் தரகரை தேர்வு செஞ்சிருக்கலாம் முதலாளிகளின் வளர்ச்சி நாட்டின் மக்களின் வளர்ச்சி தேசத்தின் வளர்ச்சி கட்டமளிக்கிற மாதிரி ஒரு கேடு கட்ட பொருளாதார கொள்கை எந்த நாட்டில இருக்கு எந்த நாட்டில் இருக்கு இத்தனை கோடி மக்கள் வாழ்கிற நாடு ஐந்து முதலாளிகளின் வீடா மாறினது எப்படி எப்படி இது நான் இருக்கிற வரை நீ அதானியில் நீ காட்டு அதானி வந்து இங்க காட்டுப்பள்ளியில துறைமுகம் கட்டிட்டு பார்ப்போம் கொற்றலை ஆறு கொசத்தலை ஆறு சென்னையில் விழுகிற நீர் ஓடி போய் அந்த முகத்துவார் களிமுகத்துல போய் கடலுக்குள்ள கலக்கிற இடத்துல மதில் சுவரை கட்டி அதான் எழுப்பிருக்காரா இல்லையா உள்ள போய் கலக்கிற இடத்துல சுவரை கட்டி எழுப்பிட்டா அந்த தண்ணி திருப்பி உள்ள தானே வரும் அப்புறம் வெள்ளத்துல மிதக்கிற வெள்ளத்துல மிதக்கிறோம்னா அந்த சுவர இடிச்சு தகத்து களிமுகத்தை போய் கடல்ல சேர்க்க விடல என்னது பறக்க ஒரு பிளைட் கிடையாது இருக்கிற மேனம்பாக்கம் ஏர்போர்ட்ல இண்டிகோ ஒண்ண தவிர ஐயாயிரம் ஏக்கர்ல ஏர்போர்ட் கட்டணும் எவனா பைத்துக்காரன் ஏய் இருக்கிற பறக்க விமானம் முடியா பார்க்கலாம் பேசலாம் போகலாம் அவ்வளவுதான் எப்படிலாம் எளிதால எட்டு வெளிச்சால போட்டியெல்லாம் எங்க கட்டுங்கல்ல நான் தான் சொல்றேனே விமான நிலையம் கட்டி காட்டுங்க ரெண்டு வருஷம் தானே கட்டுங்க கட்டி காட்டுங்க பார்ப்போம் அது மாதிரி பயத்தியக்கார தானே எதாவது உண்டா கள்ளச்சாராயத்துக்கு அந்த மாவட்ட ஆட்சியர் இருக்கும் அந்த மாவட்டத்திலிருந்து அது காவல்துறை அதிகாரிக்கு அந்த சம்மந்தம் இருக்கா ஒருத்தர் சஸ்பெண்ட் பணியிட நிற்கும் ஒருத்தர் பணியிட மாற்றம் இதனால சார் அவங்கள ஊரல் போட்டு காசு தம்பி காசு இந்த கண்ணு குட்டி நேற்று ஊரல் போட்டு நீ காய்ச்சி விட்டு காலையில் செத்தான தம்பி பல வருஷமா வித்துக்கிட்டு இருக்கான் செத்தந்தானே கோழி எப்படி இல்லை தெரியுது இல்லைன்னா நீ வித்துக்கிட்டு தானே இருப்பான் அப்புறம் சொல்றதான் தம்பித்த அப்படி மாத்தினால நாங்க ஆயிடுறோம் அவர் தவறு நடந்துருச்சு ஒரு அதிகாரி தவறு நடந்தார் அதிகாரி நியமிச்சது நீங்க அதிகாரி உங்களுக்கு வேலை செய்யறாரு நீங்க தார்மீகமா முதலமைச்சர் பொறுப்பேற்று வழங்கணும்ல அரியலூர் அந்த ரயில்வே விபத்துக்கு அன்னைக்கு அமைச்சர் அந்த லாகு சாஸ்திரி நேர்மையா நான் பதவியில் இருக்க தகுதி ஏற்றவன் நீக்கினார் அரியலூர் விபத்துக்கு அவருக்கு என்ன சம்பந்தம் அப்படியேதான் பொறுப்பேற்பீங்களா உங்களுக்கு கீழே இருக்கிற இவ்வளவு குற்றச்செயல் வருது நான் இதுக்கு இருக்க தகுதி இல்லவன் நீக்குங்க குறைஞ்சபட்சம் அந்த பகுதியில் இருக்க பகுதியில் இருக்க உங்க சட்டமன்ற உறுப்பினர் ஒரு பார அவங்களா சொல்லுங்க பாப்போம் சும்மா பழிகடா காவல்துறை அதிகாரிகள் இவங்களுக்கு தெரியாம காவல்துறை அதிகாரிகளுக்கு காவல்துறை அதிகாரிகள் கண்டுக்கிறாம இருக்காங்க மேலிடம் மேலிட துறைமுருகன் கைது என்னங்க மேலிடத்திலிருந்து அழுத்த அந்த மேலிடம் யாரு தம்பி உதயநிதி ஊடக செயல்படுத்துறாரு தம்பி ரத்தீஸ் வைங்க எத்தனை நாளைக்கு நீங்க மேலிடத்துல பல மேலிடங்கள் இப்போ எங்க இருக்கு ரொம்ப மேலிடத்துக்கு போயிடுச்சு பார்க்கத்தானே போறோம்